Okay, come on guys. It's பழைய ஓல்டு ட்ராப்பு. சரி, இதையே சும்மா இருக்குன்னு சொல்லிட்டு இதையும் நாங்கள் போட போகிறோம். கட்டி ஒளி வீசுறேங்கிறியா?
ம்
இல்லை இங்கேயும் ஓரமாக போடுறது அன்றைக்கி மாதிரி. இது வந்து இதோடதுடா, இது
நெட்டுவா? ஓ ஓகே.
ட்ராப்போடது. இது சிறுசு தான், இங்கேயே ஓரம் தூக்கி போட்டு பார்ப்போம், வருதான்னு பார்ப்போம்.
கல் வேணும் எத்தனை இருக்கு?
எதுக்கு கல்லா?
ம்
இங்கே சின்ன சின்ன கல்.
ம்
தான் கல். ஓகே.
இங்கே மீன் வருமா தெரியல பாரு.
ஆ
இங்கே மீன் வருமா தெரியல.
இங்கேயா?
ம்
அப்படியே ஓரம் விட்டு பார்ப்போம். எல்லாம் அங்கே தான், அந்த சைடு தான் இருக்கு மாதிரி பாலச்சந்தர். மேலே தான் எல்லாம் இருக்க மாட்டேங்குது. அப்படியே விட்டு என்னதுன்னு பார்ப்போம்.
மைதாவாக பிச்சுக்கிச்சு.
வயதாம பிச்சுக்கிச்சா?